Praise the Lord. நம்முடைய கர்த்தராகிய தேவனுக்கு கனம், துதி, புகழ் உண்டாவதாக. கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். இந்த காலை நேரத்தில் அருமையான தேவ பிள்ளைகளாகிய நம்மையும் கூட ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார் என்கிறது நமக்கு எவ்வளவு சந்தோஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. சற்று எண்ணி பார்ப்போம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் நல்லவர். நாம் தியானிக்கும்படியாக ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. அவன் நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் செய்கிற காரியத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் மனுஷனுடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள். நியாயம் விசாரிக்கிற விஷயத்திலே அவர் உங்களுடனே இருக்கிறார். இந்த இடத்துல பாருங்க, யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் தேசத்திலே நியாயாதிபதிகளை வைக்கிறான், ஜட்ஜஸ் வைக்கிறான். வைக்கும்போது அவர்களுக்கு அவன் ட்ரைனிங் கொடுக்கிறான். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோம் இந்த ஆறாவது வசனத்தில். நீங்கள் மனுஷனுடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள். நியாயம் விசாரிக்கிற விஷயத்தில் அவர் உங்களுடனே இருக்கிறார் என்று அங்கே சொல்லுகிறான். இன்னும் சொல்லுகிறான், ஆதலால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்களிடத்தில் இருக்க கடவுள். நியாயம் விசாரிக்கிற உங்களிடத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும் என்று அங்கே சொல்லுகிறான். எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அநியாயமும் முகதாட்சணியமும் இல்லை, பரிதானமும் அவரிடத்திலே செல்லாது என்றான். நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ண வேண்டும். ஏனென்றால் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அநியாயமும் முகதாட்சணியமும் கிடையாது. ஆள் பார்த்து செய்கிறவர் அல்ல அவர். அவருடைய பரிதானம் அவரிடத்திலே செல்லாது, கரப்ஷன் கிடையாது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த காரியத்தில் தெய்வ பயத்தோடு நீங்கள் செய்ய வேண்டும் என்று யோசபாத் அந்த அந்த நியாயாதிபதிகளுக்கு அவன் திடமாய் கட்டளையிடுகிறத நாம் பார்க்கிறோம். சங்கீத புத்தகம் எழுபத்தி ஐந்து ஏழாவது வசனத்தில், தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். தேவனே நியாயாதிபதி, அவர் ஒருவனை தாழ்த்துகிறார், ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்னும் யாத்திராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் மோசேயின் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நியாயாதிபதிகளை தூஷியாமலும் உன் ஜனத்தின் அதிபதியை சபியாமலும் இருப்பாயாக.
நியாயாதிபதிகளை ஒரு நாளும் தூஷிக்கக்கூடாது. இன்றைக்கு கூட எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட்ஸ் வருகிறது. சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து நாம் நினைக்கிறதுபடி இல்லை என்றாலும் கூட பெரிய அரசியல் தலைவர்களெல்லாம் என்ன சொல்கிறாங்க? ஆம், ஜட்ஜு கோர்ட்டு சொல்லியிருக்கிறது, நீதி அரசர்களை மறி மதிக்க வேண்டும் என்று சொல்லி தான் அதுக்கப்புறமா தான் அவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை சொல்லுகிறார்கள். பாருங்க, நியாயாதிபதிகளை தூஷியாமலும் உன் ஜனத்தின் அதிபதியை சபியாமலும் இருப்பாயாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் நாமும் அவ்விதமாகத்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு ஒவ்வொரு காரியங்களையும் செயல்படுத்த வேண்டும். நியாயாதிபதிகள் பாருங்க, நீங்கள் மனுஷனுடைய கட்டளையினால் அல்ல, கர்த்தருடைய கட்டளையினால் நியாயம் விசாரிக்கிறீர்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். ஆகவே கர்த்தருக்கேற்ற சிந்தையுள்ளவர்களாய் தெய்வ பயத்தோடு ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறீர். எங்களை நேசிக்கிறீர். உம்முடைய அன்பினால் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். அதிசயமான காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செய்யும். தெய்வ பயத்தோடு நடந்து கொள்ளட்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. உம்மையே பிரியப்படுத்த கிருபை தாரும். இந்த நாளும் இவர்களுக்கு சந்தோஷமாக ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.